வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அதி மானச வெளிப்பாடு. ஒரு சாதகர் சொல்றாரு, வணக்கத்திற்குரிய தெய்வ தாயே, உன் துணை இருக்க இயலாதது என்பது என்ன இருக்கின்றது? ஆத்ம சாட்சாத்காரத்திற்கான வேலை நெருங்கிவிட்டது. உனது சகாயம் இருக்கிறதென்று உறுதியளித்து விட்டாய். இனி பரமனின் இச்சையை நாங்கள் பூரணமாக நிறைவேற்றுவோம். எண்ணற்கரிய சத்தியங்களுக்கு பூவுலகம் சார்ந்த கோட்பாடுகளுக்கும் இடையிலான நடுவர்களாக எங்களை நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய். உனது ஒத்துழைப்பின் அடையாளமாக உனது இடையுறாத இடையுறாத சந்நித்தியம் இருக்கிறது. பிரபு சங்கற்பம் செய்துள்ளார். நீ செயல்படுகின்றாய். புதிய ஒளியொன்று புவி மீது வீசும். புதிய உலகொன்று பிறக்கும். வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும். புதன்கிழமை பொது தியான கூடம் நடக்குமா? இன்று மாலை தெய்வ சந்நிதியில் மிக திண்மையாக நீங்கள் எல்லோரும் இங்கு உட்கார்ந்திருக்கையிலே தெளிவாக இருந்தது. பிரபஞ்சத்தை விடவும் பெரியதொரு பொன் உடலுடன் நான் இருந்தேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. ஒரு பொற்கதவின் முன் நான் நின்றிருந்தேன். அந்த கதவு தெய்வத்திடமிருந்து உலகத்தை பிரித்திருந்தது என்று சொல்றாங்க. அத்தகைய கதவின் முன் நிற்கையில் ஒரு கணத்தில் அறிந்து முடிவு செய்தேன். வேலை வந்துவிட்டது. இரு கைகளாலும் ஒரு பொற்தியிலை எடுத்து அந்த கதவின் மீது ஒரு அடி போட்டேன். அந்த ஓரடியின் கதவு சுக்குநூறாக சிதறியது. உடனே அதிமனம் பேரொளியும் பேராற்றலும் பேருணர்வும் தங்கு தடையின்றி உலகை நோக்கி வெள்ளமாய் பாய்ந்து வரலாயிற்று என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. மேலிருந்து ஏதேனும் சக்தி வந்து இறங்கும் போதெல்லாம் ஸ்ரீ அன்னை தட்டையாக அடிப்பது போல் சைகை செய்கிறார். மோதி விழுகின்றது. அப்படி அழுத்தமாக விழுந்ததும் சற்று நேரம் அந்த சலனமும் இல்லாமல் எல்லாம் ஓய்ந்து விடுகிறது. ஆனால் சத்திய உணர்வு ஏன் இடையறாமல் தன்னை வெளிப்படுத்த மாட்டேன் என்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் அதன் ஆற்றலுக்கும் ஜட பொருளின் ஆற்றலுக்கும் மிகுந்த வேறுபாடு உள்ளன. இதனால் ஜடப்பொருள் ஒரே அடியாக துடைக்கப்பட்டது போல் ஆகிவிடுகிறது. எனினும் அதை உருமாற்றம் என்று கூற முடியாது. அதை நசுக்குவது என்று கூறலாம். பண்டைய நாட்களில் இதைதான் செய்தார்கள். எதிர்க்கவோ போராடவோ முடியாமல் சூக்ஷ்ம சக்தியால் அவங்க ஒரே அடியை நசுக்கி விடுகின்றார்கள். ஆயிற்று, வேலை முடிந்தது என்று இருந்து விடுவது. ஆனால் வேலை அத்துடன் முடிந்து விடவில்லையே. ஜடப்பொருள் அடிப்படையில் மாற வேண்டுமே, அடியிலிருந்து அல்லவா உருமாற்றம் நிகழ வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அற்புதமாக சொல்லியிருக்காங்க. இதனுடைய தொடர் தொடர்ந்து வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.